மணப்பாறை அருகே 5க்கும் மேற்பட்ட பகுதியில் அடுத்தடுத்து ஏற்பட்ட பயங்கர சத்தத்தால் பொதுமக்கள் அச்சம். நிலநடுக்கமா என பயந்த மக்கள் வீதிகளில் தஞ்சம். Trichy மாவட்டம் மணப்பாறையை அடுத்த பூத்தாநத்தம், கருமலை, துவரங்குறிச்சி, மணப்பாறை உள்ளிட்ட பல பகுதிகளில் பிற்பகலில் திடீரென பயங்கர சத்தம் கேட்டது. இதனால் பூத்தாநத்தம் பகுதியில் உள்ள வீடுகளின் ஜன்னல்கள் குலுங்கியது. வீட்டின் மேல் போடப்பட்டிருந்த மேற்கூரை ஆடியதால் பயந்து போன பொதுமக்கள் வீடுகளில் இருந்து வெளியேறி வீதியில் பரிதவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இப்பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வரை கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். அதன் பிறகு மழை ஓய்ந்த நிலையில் அந்த பகுதியில் திடீர் திடீரென ஏற்பட்ட பெரும் சத்தத்தால் ஏற்பட்ட நில அதிர்வு மக்களை பீதிக்குள்ளாக்கி வருகிறது. இதனையடுத்து மணப்பாறை வருவாய்த்துறையினர் மற்றும் பூத்தாநத்தம் போலீசார் திடீரென ஏற்பட்ட வெடி சத்தத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து அப்பகுதிக்கு சென்று விசாரணை நடத்தினர். மேலும் இப்பகுதியில் செயல்படும் கல் குவாரிகளில் வெடி விபத்து ஏதேனும் நடந்ததா, அதனால் ஏற்பட்ட சத்தமா எனவும் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வெளியில பார்த்தா எல்லா பக்கமும் அதே மாதிரி எல்லாமே
எத்தனை மணி இருக்கும்?
1:30 மணி.